Hi friends, welcome to our channel KAARA KOZHAMBU. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐயர் வீட்டு ஸ்டைல் வத்தக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 4 காஞ்ச மிளகா, 4 ஸ்பூன் தனியா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுப்பட்டதும் அதில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நம்ம வறுத்து அரைச்சி வைக்கிறனால நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க அதையும். இப்போது குழம்புல சுண்டை வத்தல் போட்டோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இதிலே கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டதும் இதில் ஒரு 10 சுண்டை வத்தலை சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு ட்ரிக் தான். இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா பொடியாக அரைக்கணும். கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா இது போல் பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போது மறுபடியும் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு 4 எடுத்து சாப்பரில் போட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு 10 பல் பூண்டு எடுத்து அதையும் இடித்து வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கலாம். 3 தக்காளி எடுத்து அதே சாப்பரில் போட்டு பொடியாக்கி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து முக்கால் வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் புளி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதே இந்த குழம்புக்கு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது போல் கொதித்ததும் அரைச்சி வச்சுருந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்புக்கு ஒரு 4 ஸ்பூன் பொடி சேர்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. குழம்பு நல்லா கொதித்து திக்காகணும். மீதி பொடி இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எடுக்கும்போதே கரண்ட்டு போயிடுச்சு, அதனால தான் திக்கானதை உங்களுக்கு காட்ட முடியல. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதை இறக்கிட்டேன். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.